கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, என் மாநிலத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ற திராவிட நாயகன் அவர்கள் இந்த மாநிலம் தான் இன்று இப்படி பெரிய இவ்வளோ பெரிய வளர்ச்சி கட்டி இருக்குது. இப்போ ஒரு ஒன்றிய அரசு இது சரியாக பார்த்துருந்தா, இந்த மாதிரி பாரபட்ச வேலையெல்லாம் பண்ணாமல் சரியான ஜனநாயக ரீதியாக நடந்திருந்தா, ஒரு ஃபெடரலிசம் ஒழுங்காக மதிச்சிருந்தா இப்போ நம்ம இன்னும் எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கலாம். இதை தான் நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம். நீங்கள் தமிழகத்தை வஞ்சிக்கிறீர்களே, நீங்கள் தமிழகத்தை வஞ்சிக்கும் பொழுது இந்தியாவையும் வஞ்சிக்கிறீர்கள். இதுதான் சொல்கிறோம். இவ்வளோ பெரிய பெர்ஃபார்மர் நம்ம, இவ்வளோ பெரிய பெர்ஃபார்மிங் ஸ்டேட். இந்த ஸ்டேட்டுக்கு உங்கள் உதவி இல்லாமல் உங்களோட அந்த ஒரு உங்களோட இவ்வளோ பெரிய ஒரு வஞ்சக போக்கை தாண்டி நாங்கள் வளர்ந்துருக்கோம். நீங்கள் ஒரு எங்களையும் சரியாக ட்ரீட் பண்ணீங்கன்னா, ஒரு சரியான பார்வையில் தமிழகத்தையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க தேவையில்லை, எங்களுக்கு தர வேண்டியதை தந்தீங்கன்னா இன்னும் எங்கே வளர்ந்துருப்போம் நாங்கள் அப்படின்றத நீங்கள் யோசித்து பார்க்கணும். எனவே இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கூட தொடர்ந்து இந்த மாநிலத்தை வளர்த்தெடுத்திருக்கும் திராவிட நாயகன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இது.
சார், பல துறைகளில் நிதி வந்து மத்திய அரசு கொடுக்காத இவ்வளோ நிதி நெருக்கடிக்கு மத்தியிலுமே இந்த வளர்ச்சி எப்படி சாத்தியமாக இருக்குது சார்?
உழைப்பு தான். அதான் அன்றைக்கே கலைஞர் சொன்னார், உழைப்பு உழைப்பு உழைப்புன்னார். ஒவ்வொரு நாளும் உழைப்பு. நம்ம போட்டியெல்லாம் மற்ற நாடுகளுடன், தமிழ்நாட்டின் போட்டி என்றுமே மற்ற நாடுகளுடன். அந்த அளவுக்கு ஒரு முன்னேறிய மாநிலம் நமது. ஸோ நமது பார்வையெல்லாம் அங்கே இருக்குது. இப்போ நம்ம மற்ற நாடுகளையும் ஒவ்வொரு நாளாக பார்த்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு நாளும் நான் சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், எத்தனையோ நாள் எங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இதை பார்த்தியா பார்த்தியா கலகத்தால் ஃபோன் பண்ணி தலைவர் கலைஞர் அவர்கள் வழியில் எத்தனையோ நாள் கேட்டிருக்கார் முதல்வர் அவர்கள். ஒவ்வொரு நாளும் அந்த பேப்பரில் வர நியூஸுக்கு பார்த்து அன்னைக்கு அன்னி டிசிஷன் எடுத்து மாத்திரம். நம்ம ஒரு ஒரு நாளும் அந்த வளர்ச்சியை செக் பண்ணிட்டு நம்ம ஒரு டைரக்ஷன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கணும், அப்படியே போயிட்டு இருக்கல. ஒரு ஒரு நாளும் உலக லெவலில் என்ன ட்ரெண்ட் நடக்குது, எங்கே வளர்ச்சி கிடைக்குது, எந்த செக்டரில் வளர்ச்சி கிடைக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அப்பப்போ கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுறல. அதுதான் பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன் நான் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு. இப்போ கூட இந்த யூஎஸ் டாரிஃப்ஸ்னால என்ன பிரச்சனை வரப்போகுது, நம்ம ஒரு சில துறைகளில் இவ்வளோ பெருசாக இருக்கும், அந்த துறைக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதற்கு நம்ம எப்படி கோர்ஸ் கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு உட்கார்றது இல்லை.